சென்னை வேப்பேரியில் உள்ள காவல் ஆணையர் அலுவலகம் மற்றும் மயிலாப்பூர் டிசி அலுவலகம் ரவி என்பவர் WIZ Freight WIZ Track என்ற நிறுவனம் 2 கோடிக்கு மேல் முறைகேடு செய்ததாக புகார் மனு அளித்துள்ளார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த லாரி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் யுவராஜ், ஆழ்வார்பேட்டை பகுதியில் WIZ Freight WIZ Track என்ற நிறுவனம் செயல்பட்டு வருவதாகவும், இந்த நிறுவனம் இந்தியா முழுவதும் உள்ள சரக்கு லாரிகளை வாடகைக்கு எடுத்து அதன் மூலம் சிமெண்ட் உள்ளிட்ட அனைத்து நிறுவனத்திற்கும் ஒப்பந்தம் அடிப்படையில் இந்த நிறுவனம் செயல்பட்டதாகவும், இதன் 600க்கும் மேற்பட்ட லாரிகளுக்கு தற்போது வரை எந்தவிதமான வாடகையும் கொடுக்காமல் முறைகேட்டில் ஈடுபட்டு வருவதாகவும், இது தொடர்பாக மாநகர காவல் ஆணையரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் மயிலாப்பூர் டிசி அவர்களை சந்தித்து இந்த வழக்கை விசாரிக்க உத்தரவு வழங்கினார் எனவும் கூறினார். மேலும் பேசியவர், இந்த நிறுவனம் லாரி உரிமையாளர்களை திட்டம் போட்டு ஏமாற்று வேலை செய்வதாகவும், லாரிகளுக்கெல்லாம் டிஜிட்டல் பில் தான் தரப்படுகிறது, ஆனால் பணம் மட்டும் தரப்படுவதில்லை. சேலம், ஆத்தூர், தர்மபுரி, நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் இந்த நிறுவனத்தின் மீது இதுவரையில் 7 புகார்கள் காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும், ஆனால் இந்த நிறுவனத்தின் மீது தற்போது வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அவர் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த நிறுவனத்தின் மீது அதிக அளவு புகார்கள் வருவதால் சிபிசிஐக்கு இந்த வழக்கை மாற்ற வேண்டும் என புகார் கொடுத்திருப்பதாகவும்,
இந்த நிறுவனம் வந்து ஒட்டுமொத்தமா ஒரு 100 லாரி ஓனருக்கு மேல ஏமாத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு 6 பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் கமிஷனர் கிட்ட. இது மாதிரி இவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. அதாவது ஒரு ஆட்டோல நீ போய் வீட்டாண்ட இறங்கணும்னு வாடகை கொடுக்காத உள்ள போக முடியுமா? அது மாதிரி லாரி ஓனர்ல டீசல் டோல் கட்டி இவ்வளோ லாரிகள் மாத கணக்கில் ஓட்டிட்டு லட்சக்கணக்கான ரூபாவை வந்து இந்த நிறுவனம் ஏமாத்திருக்கு, விஸ்ன்ற நிறுவனம். அதாவது இது கூட்டு சதின்னு செய்யணும். ஏன்னா கூட்டு சதி தான். ஏன்னா திட்டம் போட்டு எங்கெங்க லாரிங்க இருக்கா அங்க போய் லாரிகளை வாடகைக்கு எடுத்து அவர்களுக்கு வாடகை கொடுக்காத நிறுத்தியிருக்காங்க. இந்த வாடகை கொடுக்காத நிறுத்துறதுனால இவர் பாருங்க, இவர் பாதிக்கப்பட்டு இவருக்கு பிரெயின் டியூமர் வந்து 25 லட்சம் ரூபா செலவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த உரிமையாளர் இவர் சேலத்தில் இருக்காரு, இவருக்கு ஸ்ட்ரோக் வந்து இன்னைக்கு நடக்க முடியாத இருக்காது, இவரு பாதிக்கப்பட்டிருக்காரு, இவரு பாதிக்கப்பட்டிருக்காரு. ஆளாளுக்கு வந்து லாரி உரிமையாளருடைய உழைப்பு, அதாவது ஒரு உழைப்பாளி லாரி ஓட்டி வாடகைக்கு ஓட்டி இவர் பண்ணிட்டு இவர்களை ஏசி ரூம்ல உட்கார்ந்து கொண்டு இவர்களுடைய பணத்தை கொடுக்க மறுக்கிறாங்க. இந்த நிறுவனம் போனா டி நகர்ல இருந்து ஆபீஸ் பணம் கேட்டா அங்கிருந்து பாரிஸுக்கு மாத்திருக்காங்க. பாரிஸ் போனா இப்ப ஆபீஸ் ஆழ்வார்பேட்டை. இவர் ஆபீஸை தேடி கண்டுபிடிக்கவே பெரும் கஷ்டமா இருக்கு. ஆபீஸ் உள்ள போனா விட மாட்டா. கேட்டா சென்னையில இருக்கிற ஒரு எம்பி பேரை சொல்றாங்க. அதாவது எம்பி தான் இதுல இருக்காருன்னு. நான் சொன்னேன், ஏன் அவர் நல்ல ஒரு பேரை சொல்றீங்க, மிஸ்டர் வில்சன் பேரை சொல்றாங்க. நான் சொன்னேன், நீ பண்ணது ஃப்ராடு, லாரி வாடகை கொடுக்காத நீ ஏமாத்துற, நீ வந்து ஒரு திமுக அரசனுடைய ஒரு எம்பி பேரை சொல்ற, நல்ல எம்பி அவரு, நீ ஃப்ராடு பண்ணதுக்கு அவர் துணை வருவாரா? ஆகவே இது விஷயமா கமிஷனருக்கு நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். உடனடியாக இந்த லாரி உரிமையாளருடைய பணத்தை வசூல் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டிருக்கிறோம். ஆகவே அது விஷயமா டிசி பார்க்க சொல்லியிருக்காங்க. அப்படி இவர்கள் வந்து வாடகை பணத்தை கொடுக்கவில்லைன்னா எனக்கு மயிலாப்பூர் காவல் நிலையம் ஆழ்வார்பேட்டை அவர்கள் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்துக்கு அனுமதி கொடு.
2 கோடிக்கு மேல் அவர்கள் வாடகை பணம் தர வேண்டும் எனவும், இது தொடர்பாக அவர்களிடம் நேரில் சந்தித்து கேட்டபோது பிரபலமான எம்பியின் பெயரை கூறுவதாகவும் மற்றும் பணம் கேட்டு போனால் மிரட்டல் விடுப்பதாகவும், 600 லாரிகளில் 100க்கும் மேற்பட்ட லாரி உரிமையாளர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும், அவர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு ஆணையர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.